ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணி ரசிகர்களை மீண்டும் சைலண்ட் செய்வோம். 2023 வேர்ல்டு கப்பில் தோக்கடிச்ச மாதிரி இந்தியாவை இந்த வாட்டி செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா அணி தோக்கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தொடங்க போகிற சாம்பியன் டிராஃபி முதல் செமிஃபைனல் போட்டிக்கு ஓப்பனாக இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காருங்க ஆஸ்திரேலியா அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ். அது மட்டும் இல்லாமல் சில பல கருத்துக்கள் சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமின்ஸ் அவர் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் இந்த சீரீஸில் இல்லை, ஸ்டீவன் ஸ்மித் தான் கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்தியா ஆஸ்திரேலியா செமிஃபைனல் போயிடுச்சுன்னு சொன்னோடனே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு மேட்ச், இந்த மேட்சுக்கோசம் தான் நான் காத்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக இது இந்தியா ஃபைனல் வந்து தான் நல்லா நல்லா இருந்திருக்கும். இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் மோதி இருந்தால் பரவாயில்ல, செமிஃபைனல் ஒரு பெரிய மேட்ச் தான். கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் இந்த போட்டி ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டியும் ஆஸ்திரேலியா கை தான் ஓங்கும். கண்டிப்பாக அந்த போன 2023 வேர்ல்டு கப்பில் ரசிகர்களை சைலண்ட் பண்ண மாதிரி இந்த வாட்டி துபாய்க்கு வர இந்திய ரசிகர்களை ஆஸ்திரேலியா அணி சைலண்ட் செஞ்சால் மட்டும்தான் நாங்கள் சாம்பியன் டிராஃபி கோப்பையை வெல்ல முடியும். இந்திய அணி ஒரு வலுவான அணி தான் இருக்காங்க. அவங்களோட ஸ்பின் அட்டாக் ரொம்ப ரொம்ப ஒரு அபாரமாக இருக்குது. கண்டிப்பாக அதை நாங்கள் இந்த வாட்டி நல்லா பயன்படுத்தி நல்லா விளையாடி கண்டிப்பாக கோப்பையை எங்கள் நாட்டுக்கு நாங்கள் சாம்பியன் டிராஃபி எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா இந்தியா ஆஸ்திரேலியா தாங்க ஒரு பிக் மேட்ச். நிறைய பேர் சொல்லுவீங்க இந்தியா பாகிஸ்தான் அது ஒரு ஏதோ வார் மாரி தான். ஆனால் இந்தியா ஆஸ்திரேலியான்றது கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் பெரிய மேட்ச் தான். அவர் சொல்கிற மாதிரி ஃபைனல் வந்து தான் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல விடுங்க, செமிஃபைனலையும் மாட்டுறாங்க. ஆனால் இந்தியா பழி வாங்குமா? சொல்லப்போனால் நம்ம தாங்க பழி வாங்கணும். 2023 வேர்ல்டு கப்பில் எங்கள் நாட்டில் வந்து சொல்லி சைலண்ட் பண்ணி அடிச்சுட்டு போனீங்க. மீண்டும் நாங்கள் சாம்பியன் ட்ராஃபியில் அடிப்போம்னா எப்படிங்க? இது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. அதுவும் பேட் கமின்ஸ் இந்த மேட்சிலே இல்லை, அவர் இன்ஜுரியால் விளையாடல. ஸ்டீவன் ஸ்மித் தான் கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. ஆனால் இவர் இந்த மாதிரி வெளியிருந்து பேசுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கலாங்க, நீங்கள் மோதி பார்த்துடலாம், நீங்களா நாங்களான்னு சொல்லிட்டு எத்தனை காலத்துக்கு தான் இதே மாதிரி பேசிகிட்டு இருக்குது. 2023 தோத்ததுக்கு இந்திய அணி கண்டிப்பாக இன்றைக்கி பழி வாங்கி தீரணும், பழி வாங்கி தீரும் நான் நினைக்கிறேங்க கண்டிப்பாங்க. ஏன்னா இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போகிறதுன்னு இன்றைக்கி ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம வருண் சக்கரவர்த்தி சும்மா தான் இருந்தார். ஏதோ அடுத்த மேட்ச் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கொடுத்தா 5 விக்கெட் எடுத்துட்டாரு. இப்போ அவர் உட்கார வைக்கவும் முடியல, அவர் இறக்கவும் முடியல. அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா 2 ஃபாஸ்ட் பவுலர்லாம் வச்சுன்னு போனால் கண்டிப்பாக வேலை ஆகாது. ஏன்னா அடி வாங்கிட்டாங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஹர்திக் பண்ணி இத்தனைக்கும் ஒரு ஆல்ரவுண்டு தான். அதனால் கண்டிப்பாக 3 ஃபாஸ்ட் பவுலர் தேவை. ஸ்பின்னர்ஸ் எப்படி எத்தனை பேர் இறக்குறாங்க, யார் இறக்க போகிறாங்கன்னு தெரில, பொறுத்து வந்து பார்க்கணுங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா? Big day to cricket champion ட்ராஃபியில் இந்திய அணி இன்னைக்கு செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா வீழ்த்தி ஃபைனலுக்கு போகுமா போகாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.